Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 9:9 வசனம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தரே அடைக்கலமாயிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். சில பேர் நம்ம நினைக்கலாம், நான் சிறுமைப்பட்டு இருக்கிறேனே, நான் சிறுமையாக இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் நான் எப்படி எழும்ப முடியும் என்று நீங்கள் கேள்விக்குறியோடு இருப்பீர்களே. ஆனால் சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவராயிருக்கிறார். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளையாகிய கிதியோன் கர்த்தரிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மனாசேயில் என்னுடைய குடும்பம் சிறிய குடும்பம், என்னுடைய குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம். ஆண்டவரே, இந்த சின்ன குடும்பத்தை வைத்து உம்மால் செய்ய முடியுமா? உம்மால் ஜெயத்தை கொடுக்க முடியுமா? ஆண்டவர் பாருங்களேன், அவன் குடும்பத்தை பார்க்கவில்லை. அவன் சிறிய குடும்பத்தில் வந்தவன் என்பதல்ல, அவனோடு கர்த்தர் இருக்கிறாரா அதுதான் முக்கியம். இன்னைக்கு உங்களோட கர்த்தர் இருக்கும் பொழுது சிறுமைப்பட்டவனோடு கர்த்தர் கூட இருந்து அவனுக்கு அடைக்கலத்தை கொடுத்து நெருக்கப்படுகிற காலங்களில் கர்த்தர் அவனுக்கு தஞ்சமாய் இருக்கிறார். யாராவது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாளில் நான் நெருக்கத்தோடு இருக்கிறேன், ஏதோ ஒரு நெருக்கம் என் குடும்பத்திலே வந்து கொண்டிருக்கிறது, அது வியாதியாக, பலவீனமாக, ஃபைனான்சியல் கிரைசிஸாக ஏதாவது ஒரு நெருக்கம் என்னை சூழ்ந்திருக்கிறது என்றால், இன்றைக்கு நெருக்கத்தின் மத்தியிலே என் கர்த்தர் உங்களுக்கு தஞ்சமாய் இருக்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்வை நிச்சயமாய் அவர் தஞ்சமாய் இருந்து அவர்களை காக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலம், நெருக்கப்படுகிற காலத்திலே அவரே தஞ்சமாயிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.